அனைத்து கலைத்தரிசன உறவுகளுக்கும் இனிமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கின்ற புதிய ஆண்டிலே உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் சாந்தியும் சமாதானமும் நிம்மதியும் கிடைத்து, இறைவனுடைய நல்லாசி உங்கள் வாழ்க்கையில் கிடைத்து, உங்கள் வாழ்க்கை என்றென்றும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இந்த ஆண்டில் பயணிக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே கலை தரிசனம் ஊடாக வாழ்த்துவதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வருத்தங்கள் மறைந்து வசந்தங்கள் மலரட்டும். கவலைகள் தொலைந்து மகிழ்ச்சி என்றென்றும் பொங்கட்டும். அதர்மம் அழிந்து அமைதி நிலைக்கட்டும். என்றென்றும் ஆனந்தமாக வாழ இயற்கையின் அருள் கிடைக்கட்டும். துன்பத்தில் விழுந்து கிடப்போர் மீது இரக்கப்படும் மனநிலை பிறக்கட்டும். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், அதனை அழகாக வாழ வேண்டும் என்ற மனநிலை எல்லோர் மனதிலும் பிறக்கட்டும். அன்பு உறவுகளே, இந்த வேளையிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றெல்லாம் எங்களுடைய இலங்கை தேசத்திலே பார்த்தால் நிறைய பிள்ளைகள் தற்கொலை முயற்சி எடுக்கிறார்கள். நிறைய பிள்ளைகள் தவறான முடிவுகளை எடுத்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே அவர்கள் இருப்பது ஏன்? அவர்களுக்கு பெற்றோராகிய நாம் சரியாக வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கவில்லை. வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும், இந்த கட்டுக்கோப்புக்குள் தான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற அந்த சிந்தனையை பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்றெல்லாம் பக்தி என்பது எங்களுடைய மனதிலே குறைந்து விட்டது. கொடூரமான சிந்தனைகள் எங்கள் மனங்களிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றது. பிள்ளைகளை பார்த்தால், ஒரு 15-20 வயதிலே பார்த்தால் அந்த பிள்ளைகள் மற்றவர்களை தாக்குவதற்காக கூரிய ஆயுதங்களுடன் செல்வதை கூட நாங்கள் பார்த்து வேதனைப்படுகின்றோம். ஒரு வன்முறையான மனநிலை ஏன் உருவாகிறது? அந்த வன்முறையை வீடுகளிலே நாம் குடும்பங்களிலே அந்த வன்முறைகளை ஏற்படுத்துகின்ற பொழுது இந்த வன்முறையை அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்கின்றார்கள். எனவே அந்த பிள்ளைகள் அடிப்படையாக நாங்கள் என்னத்தை கற்றுக் கொடுக்கின்றோமோ அதுதான் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அது நல்ல பிள்ளையாவதும் தீய பிள்ளையாவதும் தந்தை தாய் வளர்ப்பினிலே என்ற அந்த பாடல் வரியை நாம் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சிறு வயசிலே ஒரு பிள்ளை பிறந்த உடனேயே நாம் எதிர்மறையான கருத்துக்களை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றோம். பிள்ளைகளுக்கு நிறைய வகையிலே நாம் பிள்ளைகளை பயப்படுத்துகின்றோம். அங்க போகாத, இஞ்ச செய்யாத, அதை பிடித்தால் அது பிடித்துவிடும், இது பிடித்துவிடும் என்ற அந்த எதிர்மறை சிந்தனைகளை நாம் வளர்த்து அந்த பிள்ளைகளுடைய பரிணாம வளர்ச்சியை நாமே தடை செய்துவிட்டு பின்பு நாமே அதற்காக முயல்கின்றோம் வளர்ச்சி பெறுவதற்காக. இதில் என்ன நியாயம் இருக்கிறது? நிச்சயமாக இந்த புதிய பிறந்திருக்கின்ற ஆண்டிலே ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கையை கற்றுக் கொடுங்கள், நம்பிக்கையை கற்றுக் கொடுங்கள். அந்த நம்பிக்கைதான் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையாக இருக்கும். பயத்தை சொல்லிக் கொடுக்காதீர்கள், களவை சொல்லிக் கொடுக்காதீர்கள், பிழையான காரியங்களை சொல்லிக் கொடுக்காதீர்கள். சொல்லிக் கொடுத்தால் மாறாக அந்த பிள்ளை தன்னுடைய வாழ்க்கை காலத்திலே ஒரு அழிவு பாதையை நோக்கி செல்லும். எனவே அந்த காரியங்களை பாடசாலையாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, நாம் நிச்சயமாக அதிலிருந்து அந்த பிள்ளைகளை மீட்டு ஒரு நல்ல சமுதாயத்தை இந்த இலங்கை தேசத்திலே கட்டியெழுப்ப நாம் முயல வேண்டும். பிறந்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டு எங்களுடைய மமதை, செருக்கு, மற்றவர்கள் மீது நாம் எரிந்து விழுகின்ற அந்த கோபம் அத்தனையையும் தொலைத்து ஒரு அன்பு நிறைந்த, சமாதானம் நிறைந்த சமூகமாக கட்டி எழுப்ப நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டும். ஒருவர் நல்லா இருப்பதை பார்த்து அவரை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்ற அந்த மனநிலை உருவாகிறது சில மனிதர்களுக்கு. இது ஏன்? ஒருவர் நல்லா இருந்தால், அவர் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் இந்த சமூகத்திலே அது நன்மையாகத்தானே இரு. அந்த நன்மைகளை எல்லாம் பெற்றுவிட்டு மீண்டும் அந்த மனிதனை அழிக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை ஒரு மனிதனுக்கு உருவாகுதென்றால் அது நிச்சயமாக அது ஒரு பெரிய நோயாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த மனநிலைகளை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தினுடைய தீர்ப்பிலே நன்மை தீமை எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சம் அழகாக தீர்ப்பளிக்கும். நாங்கள் தீர்ப்பு கொடுக்கின்றோமோ இல்லையோ, இயற்கை நிச்சயமாக அழகாக தீர்ப்புகளை அளித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை சிதைப்பதற்கும் அழிப்பதற்கும் எடுக்கின்ற நேரத்தை தனது வாழ்க்கையை முயற்சிப்பதற்காக, தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வளருவதற்காக அந்த நேரத்தை சிந்தித்து பார்த்தால் எப்படி அந்த மனிதர்களும் சிறப்பாக வாழ்வார்கள். எனவே தான் சொல்கின்றேன், இந்த பிறந்திருக்கின்ற புதிய ஆண்டிலே உங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பிப்பதற்கும் உங்கள் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிப்பதற்கும் என்னென்னெல்லாம் செய்யலாமோ செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக இருப்பீர்கள். நான் இதை எல்லோரும் இப்படித்தான் என்று நிச்சயமாக கூறவில்லை. ஒரு சிலருடைய மனநிலையைத்தான் இன்று நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். இன்று புலம்பெயர் தேசத்திலே எல்லாம் எங்களுடைய உறவுகள் எவ்வளவோ நன்மைகளை எங்களுடைய இந்த இலங்கை தேசத்துக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை தேசத்திலும் இருக்கின்ற சிலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அந்த சேவைகள் கூட தாங்கள் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்த மண்ணிலே நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நிச்சயமாக நான் முன்பு சொன்னது போன்று நாங்கள் இந்த வாழ்க்கையிலே செய்கின்ற நன்மைகள் மட்டும்தான் எங்களோடு வரப்போகிறது. நாங்கள் இந்த மானுட பிறப்பிலே செய்கின்ற நன்மைகள் மட்டும்தான் எங்களோடு வரப்போகிறது. எங்களுக்கு பல நிலபுலங்கள் இருக்கலாம், நிறைய வாகனங்கள் இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஒன்றுமே எங்களோடு வரப்போறதல்ல, அது மற்றவர்களுடைய சொத்து. எங்களோடு வரப்போகின்ற இந்த புண்ணியம், நாங்கள் செய்கின்ற நன்மைகள் என்பதை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வோம், நண்பர்களாக வாழ்வோம். எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்திருப்பது எங்களுடைய கையில் தான் தங்கியிருக்கிறது என்ற அந்த திடமான நம்பிக்கையோடு இந்த புதிய ஆண்டில் எல்லோருக்கும் கடவுளின் நல்லாசி கிடைக்க வேண்டும் என்று மீண்டும் உங்களுக்கு வாழ்த்து கூறி எமது Kalai Tharisanam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதற்கு ஆதரவு தாருங்கள். அன்பு சொந்தங்களே, நன்றி, வணக்கம்.